ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போறோம்னா ரவையும் உருளைக்கிழங்கும் வச்சு கிறிஸ்பியான ஒரு evening snacks recipe தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் ரவை எடுக்க போகிறோமோ அந்த கப்பில் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். அது கூடவே அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். chilli flakes அரை ஸ்பூன் அளவு, நீங்கள் மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெய் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ரவை அப்போ தான் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக வரும். அதுக்காக இது நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வர ஸ்டேஜில் ஒரு கப் ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி விட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். கூடவே கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இது போல் நல்லா வெந்து பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு வரணும். மாவு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ரெண்டு உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்துக்கிறேன். அதை காய் சீவுறதில் வச்சு இது போல் நல்லா சீவி எடுத்துக்கலாம். இதையும் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்ச ரவை கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்காக நல்லா காய் சீவுறதில் வச்சு சீவி எடுத்துக்கலாம். வேக வச்ச ரவையை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிட்டேன். நம்ம ஏற்கனவே சீவி வச்ச உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் அளவு சீரகம், கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். உருளைக்கிழங்கு ரவை எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடணும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அடுத்து ஒரு சப்பாத்தி கல்லில் கொஞ்சம் போல் மாவு எடுத்து அரிசி மாவு கூட நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் வரும் உருட்டி எடுக்கிறதுக்கு. ரொம்ப பெரிய மாவாக எடுக்காமல் சின்ன சைஸில் எடுத்து இது போல் கையிலேயே வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கலாம்.
ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது மாவு. இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம கையில் வச்சு உருட்டி எடுக்க முடியும். ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் போல் அரிசி மாவு சேர்த்து பிசைஞ்சுக்குங்க. இந்த அளவுக்கு நான் உருட்டி எடுத்துகிட்டு கத்தியில் எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன், நீள நீளமாக. இதை நம்ம எண்ணெயில் தான் போட்டு பொரிக்க போகிறோம், அதனால இது போல் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து இது போல் ஓரங்களில் கையில் வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா எண்ணெயெல்லாம் போய் வேகாமல் வந்துடும். அதனால் எல்லா மாவுலேயும் இது போல் நான் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். அப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க ஈஸியாக இருக்கும். அதுக்காக இங்கே எண்ணெயை நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம செஞ்சு வச்ச snacks இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா பொரிச்சு எடுக்கணும். அஞ்சு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான snacks ரெடி ஆயிரும். அப்பப்போ இது போல் நல்லா கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கணும். அப்போ தான் ரெண்டு சைடும் வெந்து வரும். கலர் மாறி நல்லா ப்ரௌன் கலராக மாறி வரும். அது வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த snacks ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் ஒரு டைம் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு கலர் மாறி வந்துருச்சு நமக்கு. இதை நம்ம எடுத்துக்கலாம். இது போல் டிஷ்யூ வச்சு போட்டு எடுத்துக்கங்க. எண்ணெயெல்லாம் உறிஞ்சி வந்துடும். அடுத்து அதே போலவே எல்லா மாவையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான snacks ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். S K yummy சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.